Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஹோம்மேட் பப்பாயா சோப் வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாங்க வீடியோவில். இதுக்கு முன்னத்த வீடியோவில் ஒரு நாலு டைப் ஆஃப் சோப் வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேங்க. என்னென்ன சோப்புனா charcoal soap, red wine soap, potato soap, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோட் மில்க் சோப். இது எல்லாமே நம்ம வீடியோவில் ஆல்ரெடி இருக்குது. பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் போய் பார்த்துக்கலாங்க. செக் பண்ணி சேனலை விசிட் பண்ணி உள்ளே போய் பார்த்துக்கலாங்க. இந்த பப்பாயா சோப் வந்து செய்யறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா பப்பாயா தாங்க. நல்லா பழுத்த பப்பாளியாக நம்ம எடுத்துக்கணும். இது வந்து காயாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப அழுகி போகிற ஸ்டேஜில் இருக்கக்கூடாது. நல்லா பழுத்து நல்லா சூப்பரான ஸ்வீட்டான பப்பாயாவாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஸ்கின்னுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இதையே வந்து கட் பண்ணி விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இதையும் பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்ந்து அரைக்கணுங்க. கூடவே ரெண்டு எடுத்து சாப்பிட்டாச்சுங்க. ரொம்ப சூப்பராக ஸ்வீட்டாக இருந்தது. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நைஸாக ஒரு சொட்டு தண்ணி கூட விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் இதை வந்து இனிமேல் சோப் எப்படி இது மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இந்த மாதிரி சோப் பேஸ் எடுத்துக்கணுங்க. சோப் பேஸ் எடுத்துகிட்டு இதை பொடி பொடியாக கட் பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தேட், ஆல்ரெடி சொன்ன மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தேடில் நாம் இந்த மாதிரி போட்டு மெல்ட்டு பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்ச அந்த பப்பாயா பேஸ்ட்டு வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து முன்னாடியே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா வந்து மெல்ட் ஆகும்போது அதில் ஒன்றா கலந்து நம்மளுக்கு மெல்ட் ஆகி வரும். பாருங்கள், மெல்ட் ஆன பிறகு இந்த மாதிரி நல்லா ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் வந்துடும். இதில் எந்த விதமான ஒரு கெமிக்கலோ ஃபுட் கலரோ எதுவுமே சேர்க்காம நம்ம செஞ்சுருக்கோங்க. இது ஒரிஜினல் பப்பாயா சோப்பு, ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. அதே மாதிரி மெல்ட் ஆன பிறகு நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கிளிசரின் சேர்த்துக்கலாம், கோகோனட் ஆயிலு, ஆல்மண்ட் ஆயிலு ஒரு ஃபியூ ட்ராப்ஸுங்க, ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிளிசரின் வந்து சேர்த்துக்கலாங்க. அது ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூட நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக பெர்ஃப்யூமும் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வாசனையாக இருந்தால் தானுங்க சோப்பு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெடியாக எடுத்து வச்ச மோல்டில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம பேக்கேஜிங் பண்ணி வச்சுட்டா six months to eight months வரைக்கும் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஈரப்படாத வரைக்கும் சோப்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மோல்டில் ஊற்றிட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுத்தோன்னா பப்பாயா சோப் ரெடிங்க. இந்த பப்பாயா சோப் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க. இந்த டார்க் சர்க்கிள்ஸு, அப்புறம் பிம்பிள்ஸு, பிக்மெண்டேஷன் இதுக்கு எல்லாமே வந்து போகிறக்கு இந்த பப்பாயா சோப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பப்பாயா வந்து மேனியை பளபளப்பாக்கும் பப்பாயான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தாங்க. ஸ்கின்னுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஏன்னா ஒரிஜினல் பப்பாயா ஊற்றி நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் இது ரெண்டு வயசு பேபியிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸ்கின்னை ஸ்கின் டோனை வந்து நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இந்த பிம்பிள்ஸ் எல்லாமே சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். அந்த மாதிரி இது யூஸ் பண்ணிகிட்டே வர வர நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்குங்க.
இது வந்து ஈஸியான முறையில் வீட்டில் செய்ய முடிகிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து செஞ்சு செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி முடியாதவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.